ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, சரியா? இந்த வீடியோ எப்போ போஸ்ட் ஆகும்னா நாளைக்கு மதியம் 2 மணிக்கு தான் இந்த வீடியோ போஸ்ட் ஆகும். இப்போ இன்றைக்கி வந்து இங்கே வந்து மார்க்கெட்டு, சரியா? வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டு அங்கே போனேன். போயிட்டு என்னெல்லாம் வாங்கினேன்னு மட்டும் பாருங்களேன். நான் ஒரு மார்க்கெட்டுக்கு போயிட்டு 50 ரூபா பார்க்கிங் கொடுத்து, கார் பார்க்கிங் 50 ரூபா கொடுத்துட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு மட்டும் பாருங்கள். அதாவது வீட்டுக்குள்ளே சில டைம் நம்ம இருக்கிறப்ப ஒரு மாதிரியாக இருக்கும். சரி, அதை வந்து மைண்டு ரிலாக்ஸ் பண்ணதுக்காக சும்மா போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனேன். இது கருவேப்பிலை வாங்கினேன். கருவேப்பிலை எதுக்கு? இது இவ்வளோ 10 ரூபா, இவ்வளோ 10 ரூபா பார்த்தீங்களா? இது எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன் இல்லையா, அப்போ கருவேப்பிலை வந்து நிறைய போடுவேன். நிறைய போட்டு தான் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன். அதனால இது வந்து ஒரு கட்டு மல்லி இலை 10 ரூபா, சரியா? இதுவும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு தான். அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னா, ஒரு கையில் கேமரா பிடிக்கிறேன், என்ன பண்ணுறது, ஒரு கையை வச்சுக்கிட்டு இப்படி தான் பண்ண முடியும். பச்சை மிளகா வாங்குறேன். இது வந்து 20 ரூபா, சரியா? இவ்வளோ வந்து வாங்கினேன். இது எதுக்கு அப்படின்னா, எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் பச்சை மிளகா. அதுக்காக இவங்க காரம் சாப்பிட்றாங்கன்ட்டு காரம் பச்சை மிளகா அதிகம் சாப்பிட வேணாம், நார்மலாக சாப்பிடுங்க. ஆனால் பச்சை மிளகால நிறைய சத்துக்கள் இருக்குது, சரியா? நான் வந்து இப்போ வந்து எது எடுத்தாலும் பச்சை மிளகா சேர்த்துப்பேன். நீங்கள் வரமிளகா பொடி சேர்க்குறத விட பச்சை மிளகா பெஸ்ட்டு. பச்சை மிளகாவை விட மிளகு பெஸ்ட்டு. நல்ல மிளகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பெஸ்ட்டு, ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். சில பேர் வீட்டில் வந்து நம்ம எதையுமே வாங்கி சாப்பிட மாட்டோம். நான் சில வீட்டில் போனால் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வாங்கி சாப்பிட மாட்டேன். எனக்கு பிடிக்கணும், அந்த வீடை பிடிக்கணும், அந்த அங்கே இருக்கவங்கள பிடிக்கணும். சுத்தத்துக்கு எல்லாம் கிடையாது. அந்த வீட்டில் நான் சாப்பிடுவோம் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஓகே, இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். எல்லா வீட்லேயும் போய் நான் சாப்பிட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம், ஓகேவா? அந்த மாதிரி அது எதுக்கு அப்படின்னா, அது எதனால நல்லா தெரியாதுங்க. ஆனால் அதுக்காக வசதி பாவப்பட்டவங்க அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. உடனே தப்பாக அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க, சரியா? கஞ்சி கொடுத்தாலும் குடிக்கிற வீடு இருக்குது. நான் என் ஊரில் போனால் எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு நிற்கிறது பழைய கஞ்சிக்கு தான் நிற்பேன். அவங்க பூரி போட்டாலும் சரி, என்ன ஒரு டிஃபன் போட்டாலும் சரி, நான் வந்து பழைய கஞ்சி இருக்கான்னு கேட்பேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து டயட்டில் இருக்கனால அதெல்லாம் குடிக்கிறதே இல்லை எங்கே போனாலுமே.
அது எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தங்க ஒரு விஷயத்த நமக்கு தராங்க அப்படின்னா மிளகு போட்டு தராங்க. இவ்வளவும் எதுக்கு இவங்க இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா இதில் ஒரு சின்ன கதை இருக்குது. அதுக்கு தான் மிளகு போட்டு ஒரு பொருளை நம்ம சாப்பிட்ணுன்னா எங்கே வேணாலும் சாப்பிடலாம். எந்த வீட்டில் வேணாலும் மிளகு போட்டு தராங்க அப்படின்னா எங்கே வேணாலும் விரோதி வீட்டில் கூட சாப்பிடலாம். இப்போ ஒருத்தவங்க ரொம்ப விரோதியாக இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க வீட்டில் நீங்கள் சாப்பிடலாம். ஏன்னா மிளகு வந்து விஷத்தை முறிக்கும் தன்மை வந்து மிளகுக்கு மட்டுமே இருக்குது. சரிங்களா? ஒரு கை விஷம் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிளகு சேர்க்காத ஒரு பொருளை தான் கொடுப்பாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு விரோதி வீட்டில் சாப்பிட்டா கூட மிளகு கலந்த ஒரு பொருள் சாப்பிட்டா விஷமும் மருந்தாகும். சரியா? அதனால மிளகுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு இது மிளகுக்கு இருக்குது. அதனால வர மிளகாவை விட பெஸ்ட்டு பச்சை மிளகா, பச்சை மிளகாவை விட பெஸ்ட்டு மிளகு. ஓகேவா? ஓகே. இந்த இது அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் இது ஒரு செம்ம கதைங்க. ஒரு கையிலே பிடிக்கிறேன்னா கேமரா எனக்கு எடுக்க கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு ஸ்டோரி இருக்குது. சரியா? எப்படி இருக்குது இது? நல்லா இருக்கா? பூச்செடி நல்லா இருக்குல்ல? இது வந்து ஒரு பீஸு வந்து 150ன்னு சொன்னாங்க. சரியா? 150 ரூபா. இந்த ஒரு பீஸு வந்து வாங்குறதுக்கு 4 வாரமாக அந்த ஆள்கிட்ட போய் விலை கேட்டிருக்கேங்க. 4 வாரமாக போய் விலை கேட்டிருக்கேன். அதாவது இந்த ரோட்டு ஓரத்தில் வச்சு விற்கிறவங்க கிட்ட விலை கேட்டு இது பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. பட் இது வந்து நார்மலாக 100 ரூபாய்க்கு நான் வாங்கினதில் எனக்கு தப்பாக தெரியலை. சரி, அது 100 ரூபா, ஆனால் 150 சொன்னாங்க. சரியா? ஆனால் என் மனசு இது நியாயமாக 100 ரூபாய்க்கு ஓகே அப்படின்னு எனக்கு தோணுனால மொதல் வாரம் போனேன். 100 ரூபாய்க்கு கேட்டேன், தரல. அண்ணே 100 ரூபாய்க்கு 2 பீஸ் தாங்கண்ணே அப்படின்னு கேட்டேன், தரல. அப்புறம் இன்னொரு வாட்டி போகிறேன், வாரம் வாரம் போக மாட்டேன், இன்னொரு வாட்டி போனேன், அப்போவும் இதை கேட்டேன், தரல. ஏம்மா போம்மா அப்படின்ட்டாங்க அந்த அண்ணன். சரி வந்துட்டேன். மூணாவது வாட்டி கேட்டேன், அண்ணே ஒரு செட்டு 200 ரூபாய்க்கு தாங்கண்ணே அப்படின்னு கேட்டேன், தரல. சரியா? இன்னைக்கு போனேன், போய் கேட்டேன், அண்ணே நான் அடிக்கடி வந்து கேட்குறேன், நீங்கள் தர மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒரு செட்டு 200 ரூபா, 100 ரூபாய்க்கு வச்சு ஒரு செட்டு 200 ரூபாய்க்கு தாங்கண்ணே. இல்லை 300 ரூபா தான் அப்படின்னு அந்த அண்ணே முடிவாக சொல்லிடுச்சு. அண்ணே உங்களுக்கு நான் 2-3 சேல்ஸ் பண்ணி தந்தா எனக்கு வாசிங்க, வாசினா எனக்கு இதை சாதிக்கணும் அப்படின்னா அப்படி தான் சாதிக்கணும் முடிவு பண்ணேன்னா பண்ணிவிடுவேன், சரியா? அப்போ நான் உங்களுக்கு 2-3 சேல் பண்ணி தந்தால் நீங்கள் எனக்கு தருவீங்களா அப்படி கேட்டேன். ஆ சரி அப்படின்ச்சு. அப்போ 2-3 அக்கா அதில் நிற்கிறப்ப விலை கேட்டு கேட்டு போனாங்க. உடனே அந்த அக்கா கூப்பிட்டேன், அக்கா வாங்கக்கா வாங்கக்கா, நான் 200 ரூபாய்க்கு வாங்கி தரேன், வாங்கிக்கிறீங்களா அப்படி கேட்டேன். அவங்க 300 ரூபா சொன்னாலும் யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, விலை கேட்குறாங்க. இப்போ உடனே நீங்கள் சொல்லிடாதீங்க, அவங்க பொழப்ப போய் கெடுத்துட்டீங்கன்னு சொல்லிடாதீங்க. அவங்க இந்த 300 ரூபாய்க்கு சொல்லி கிட்டத்தட்ட 5-6 பேர் போயிடுறாங்க, சரியா? அப்போ நான் 2-3 பேர் கூப்பிட்டேன், அக்கா வாங்கக்கா வாங்கக்கா 200 ரூபாய்க்கு வாங்கி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தங்க அக்கா வந்து விலை கேட்டாங்க. இன்னொரு அக்கா வந்து விலை கேட்டோன்னா 300 ரூபா சொன்னோன்னா அவங்களும் போயிட்டாங்க. அப்போ திரும்ப அவங்கள போய் கூப்பிட்டேன், அக்கா வாங்குக்கா நான் வாங்கி தரேன், நீங்கள் எத்தனை செட்டு வாங்குறீங்க அப்படின்னு, நீங்கள் எவ்வளோக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு. அப்போது 200 ரூபாய்க்கு அவங்களும் அதே விலையை தான் சொன்னாங்க. சரி நான் வாங்கி தரேன், நீங்கள் எத்தனை செட்டு வாங்குறீங்க? அது 4 செட்டு வாங்குறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து, தாத்தா நீங்கள் சொன்னதை விட நான் கூட இவங்க ஆளுக்கு 200 ரூபாய்ச்சி கேட்குறாங்க, கொடுங்க தாத்தா நானும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க 2 செட்டு, இன்னொருத்தங்க 4 செட்டு, நான் 1 செட்டு அப்படி வச்சு வாங்கினேங்க, சரியா? அதுதான் இந்த பூ. நான் வந்து இது ஒன்று இன்னொன்று வாங்கினேன், இன்னொன்று இப்படி 2 வாங்கினேன். ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து டிவி ஸ்டாண்டில் வந்து 2 சைடாக வச்சா சூப்பராக இருக்கும், ஓகேவா? அப்போ எனக்கு என்ன 100 ரூபாய்க்கு 2 வாங்கின, 200 ரூபாய்க்கு 2 வாங்கின உடனே என்னமோ பெரிய விஷயத்த சாதித்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல். ஓகே ஓகேங்க. அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்து அங்கே வை, இந்த ரெண்டு ரெண்டு கவரில் போட்டுரு. நெல்லிக்காய் வாங்கினேங்க. நான் தான் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன் இல்லையா? இப்போ 1 வீக்காக நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலை. நான் ஊருக்கு போனேன் வந்தேன், ட்ராவலிங் அந்த மாதிரி இருந்தனால நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலை, சரியா? இப்போ வந்து புது மல்லி இலை வாங்கிட்டேன், கருவேப்பிலை வாங்கிட்டேன், பச்சை மிளகா வாங்கிட்டேன், எல்லாம் வாங்கிட்டேன் நான். அப்போ நெல்லிக்காய் பெரிய பெரிய நெல்லிக்காவாக இருந்துச்சு. நெல்லிக்காயோட பெருசு பாருங்களேன். இப்போது கவருக்குள்ளே இருக்கனால தெரியுதா என்னன்னு தெரில. பார்த்தீங்களா? பெரிய நெல்லிக்காய். அப்புறம் நான் என்ன பண்ணேன், நெல்லிக்காய் அதில் வந்து 1 கிலோ வந்து 100 ரூபா சொன்னாங்க. சரி ஓகே, அதில் வந்து 1 கிலோ நெல்லிக்காய் வாங்கினேன். நல்லா விளைஞ்ச நெல்லிக்காய். இதாங்க இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் நான் வாங்கிட்டு வந்த நெல்லிக்காய். ஓகேவா? இதுதான் இன்றைக்குள்ள நான் பர்ச்சேஸ், வேறு எதுவும் வாங்கலை. அப்புறம் என்ன வாங்கினேன், வேறு ஒன்றுமே வாங்கலைங்க, இவ்வளோதான் வாங்குறேன். நான் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறேன் அப்படின்னா பார்க்குறதெல்லாம் அது வாங்கணும் இது அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு போனால் எனக்கு பிடிச்சிச்சு இது தேவை அப்படின்னா மட்டும் வாங்குவேன். இது எப்படி அது எப்படி அப்படியெல்லாம் பார்த்துட்டு நிற்க மாட்டேன். அதனால இதுதான் இவ்வளோதான் எனக்கு தேவை இருந்துச்சு. ஆனால் வந்து சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக போனேன். ஓகேவா? ஓகேங்க, பாய்ங்க, பாய். இந்த வீடியோ சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு தான் போடுவேன். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ, சனிக்கிழமை 2 மணிக்கு போஸ்ட் ஆகும். ஓகே, பாய்ங்க.